மிடையில் வீட்டிருக்கக்கூடிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ஐயா சாகித்ய அகாடமி வென்ற எங்கள் ஐயா பூனி ஐயா அவர்களுக்கும் பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம் தம்பி வரதன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார் சார் இந்த மாதிரி நான் வரதன் பேசுறேன் சொல்லுங்க தம்பி என்ன நீங்கள் வந்து இந்த மாதிரி பொன்னண்டி அப்படின்னு ஒரு கேரக்டர் நடிக்கணும் சார் பூமணி ஐயா அவர்களுடைய ஒரு சிறுகதை இது எனக்கு வந்து சில விஷயம் ஹிஸ்டாரிக்கல் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னாக்க சாண்டில்யன் அப்புறம் வந்து மோகினி ஜெகசிற்பியன் இந்த மாதிரி அதுக்கப்புறமா பார்க்க போனீங்கன்னா கரிசல் காட்டப்பட்டி அப்படின்னாக்க எனக்கு தெரிந்து எவ்வளோ பேர் எழுதியிருக்கலாம் அதனால் ரெண்டே பேர் தாங்க ஒன்று கீ ரஜநாராயணன் ஐயா அவர்கள் இன்னொன்று பூமணி ஐயா அவர்கள் அவங்களுடைய பல நாவல்கள் நான் படிச்சிருக்கேன் நான் கேட்ட உடனே ஐயா நல்லா இருக்காங்களா நல்லா இருக்கு ரைட் நான் வந்துடுறேன் நேராக போனோம் முதல்ல போனோன்னு ஐயா வீட்டுக்கு போய் ஐயாவை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு அங்கே பேசும்போது அவர் ஐயா சொன்னார் மாட்டுக்கொட்டையிலேயே படுத்து தூங்கினேன் இந்த திண்ணையிலேயே படுத்து தூங்கினேன் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூம் போட்டு ஏசியை போட்டு நல்ல ஒரு பெட் போட்டு படுத்து தூங்க வரல என்ன பண்றது அந்த மாதிரி வந்து அந்த கிராமம் மிகவும் எனக்கு பிடித்திருந்தது இந்த மத்தியானம் சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் கொஞ்ச நேரம் அப்படி தூங்கிட்டு எழுந்து அப்புறம் நைட்டு அப்போ இந்த கேரக்டர் உயிர் கொடுத்து இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க உயிரோட்டமான ஒரு கதையில் நடிப்பது நாம் நம்மை வந்து நம்முடைய உயிரை செம்மைப்படுத்திக் கொள்வது நம்முடைய நடிப்பை இன்னும் கொஞ்சம் நாம் வந்து கற்றுக்கொள்வது அப்படிங்கறதுதான் எனக்கு தெரிஞ்சு இல்லை அவர் தம்பி தயாரிப்பாளர் வெற்றி அவர்கள் சொன்னாங்க வந்து இது மாதிரி எம் எஸ் பாஸ்கர் சார் நடிக்கிற நம் என்ன கேட்டார் பட்ஜெட் என்ன கிடைக்குங்க அது ஆதாயத்துக்காகவும் நடிக்கணும் ஆத்ம திருப்திக்காகவும் நடிக்கணும் இந்த மாதிரி ஆத்ம திருப்திக்காக நடித்த பல படங்களில் இந்த கசிவு அப்படிங்கிற ஒரு படம் ஒரு இது இது வந்து ஆக்சுவலாக இப்போ ஐயா சொன்னாங்க வெப்பம் குளிர் மழையில் வந்து நான் இதே மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன்னு இந்த கேரக்டரு வந்து உருவப்பொருத்தம் வேண்டுமானாலும் அப்படி இருக்கலாம் அதில் வந்து கொஞ்சம் கால்கள் வளைந்த மாதிரியான ஒரு கேரக்டர் இதுல வந்து கொஞ்சம் சின்ன வயசில் கட்டு மசதா இருந்திருக்கிறாரு அதுக்கப்புறமா வந்து அவர் அப்படியே தனியா இருக்கும் இருக்கிறாரு அந்த இன்னொரு காவல்கார கூப்பிட்டு வந்து அவர் பேசும்பொழுது இந்த மாதிரி ஏழு பிள்ளைங்களை பெற்றோம் எல்லாத்தையும் மண்ணுக்கு கொடுத்தோண்டா அப்படிங்கும் பொழுது சொன்ன மாதிரி இறந்த பிறகு வந்து நரகத்துக்கு போறது சொர்க்கத்துக்கு போறது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை இந்த நரகம் சொர்க்கம் இது எல்லாமே தான் எல்லோருக்கும் வந்து மனசுக்குள்ள வந்து ஏதாவது நாம வந்து சிறு வயதில் அறிந்தோ அறியாமலோ பல தவறுகள் செய்திருப்போம் அது கடைசி வரை உறுத்துக்கொண்டே இருக்கும் அதற்கு நாம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தவறுதல் மனிதனின் பழக்கம் அதை உணர்ந்தால் மன்னிப்பு கிடைக்கும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு அந்த மாதிரி இந்த பொன்னாண்டி அப்படின்றவர் கடைசியில் வந்து அவருக்கு நினைவு தப்பிய நிலையில் அவர் அவர் செய்த பாவத்தை சொல்லவில்லை அவரது ஆன்மா இவ்வளவு நாட்கள் அனுபவித்த தண்டனையை அதை குறைத்து கொண்டு அந்த கூட்டை விட்டு வெளியேறுவதற்காக அது சிறுவயதில் நடந்த ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு நிம்மதியாக இந்த கூட்டிலிருந்து வெளியேறியிருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலமா நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் மேக்சிமம் தவறு செய்யாமல் இருந்து விடலாம் இந்த மாதிரி வந்து இனிமேல் யாரும் உருவாகக்கூடாதுன்னு சொன்னாங்க அதான் நீங்கள் கற்கால மனிதர்கள் காலத்திலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இல்லை இன்னும் எவ்வளோ நாளானாலும் வந்து புண்ணியவான்களும் உருவாவார்கள் பாவிகளும் உருவாவார்கள் அப்படிங்கிறது தான் எல்லாருமே வந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தெரிஞ்சுட்டாங்கன்னாக்கப்புறம் நாட்டில் ஏன் இவ்வளோ குற்றம் நடக்குது நடந்துக்கிட்டே தானே இருக்குது இப்போ மின் எல்லாம் இல்லாத அளவுக்கு வந்து குற்றவாளிகள் ஒரு அரசாங்கமும் எவ்வளவு தான் வந்து ஒரு ஆளுக்கு ஒரு போலீஸ் சப்போர்ட்டாக தடுக்க முடியும் அந்த மாதிரி இல்லை ஒரு பொன்னாண்டி எப்போவோ செய்த ஒரு தவறு அது அவர் மனதை வந்து போட்டு கொண்டுகிட்டு இருந்திருக்கு கடைசியில் அவர் சொன்னார் போனார் இந்த மாதிரி ஒரு அருமையான கேரக்டர் எனக்கு வந்து தினமும் போய் வந்து கேமராவுக்கு முன்னாடி நிற்கணும் ஷூட்டிங் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பேராசையெல்லாம் எனக்கு இல்லை நல்ல நல்ல கேரக்டர்களாக இந்த மாதிரி வந்து எனக்கு தாருங்கள் என்னுடைய நடிப்பை இன்னும் நான் மெருகேற்றிக் கொள்வதற்கு எனக்கு உதவி புரியுங்கள் அப்படின்னு எல்லா விதமான தயாரிப்பாளர்களையும் இயக்குனர்களையும் நான் வந்து ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன் தம்பி வரதன் அவர்கள் ரொம்ப அற்புதமாக வந்து இந்த கதையை வந்து பிரமாதமாக பண்ணியிருந்தார் வந்து டெய்லி வந்து சொல்லி காலையில் இந்த மாதிரி லொக்கேஷனுக்கு காலங்கரத்தால் போயிடுறது ஆறு மணி ஆறரை மணிக்கெல்லாம் போயிடுறது அதே மாதிரி தம்பி ஒளிப்பதிவாளர் முருகன் அவர்கள் ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு ஒளிப்பதிவாளர் இயக்குனர் அதே மாதிரி வந்து தம்பி மியூசிக் போட்ட தம்பியும் ரொம்ப பிரமாதமாக ஐயா அவர்களுடைய எழுத்துக்களை பேசி நடித்தது எனக்கு நிச்சயமா இது ஒரு தேசிய விருது அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன் இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு பெரியவர்கள் மிக அனுபவஸ்தர்கள் மிக திறமையானவர்கள் அற்புதமான எழுத்தாளர்கள் அவர்களுடைய எழுத்துக்களை நாம் பேசுவது பேசி நடிப்பது அப்படிங்கிறது வந்து நம்முடைய இதயத்திற்கே ஒரு பெரிய மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம் இந்த மாதிரி வந்து ஐயா கொஞ்சம் நிறைய இந்த மாதிரி வந்து சிறுகதைகளாக எழுதுங்க தம்பி நீங்கள் அடிக்கடி டைரக்ஷன் பண்ணுங்க வரதன் அடிக்கடி என்னை கூப்பிடுங்க ஒழுங்காக நடிப்பேன் நன்றி வணக்கம்